வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி.
நான் உங்கள் சரவணன்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைய நிலவரம் வந்து கொஞ்சம் பரவாயில்லை. எங்களுக்குத்தான் இப்படி நல்ல வெயில் இருக்குது. ஆனால் அங்கால இருக்கிற அந்த தண்ணியல் வந்து வீடுகள் மாறி இருக்கிறவர்களுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனை. அவியல் அவங்களோட சொந்த வீடுகளுக்கு போயிடாத நிலைமையில வெளியில் வந்து இருக்கிறோம். அவர்களுக்கு தான் இன்றைக்கு நாங்கள் உணவுகளை கொண்டு போகிறோம். இந்த உணவுக்கு யார் தந்தன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவில் இருக்கிற ஒரு அம்மா தான் என் மூலம் தொடர்பு கொண்டா இங்கே இப்படி இப்படி கொடுக்குறது, தங்களுக்கு அதில் பார்த்து கொண்டிருக்கலாதான், தாங்கள் அங்கேயே இல்லாட்டாலும் உங்கள் மூலம் கொடுக்கல எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்காமன்னு சொல்லி நம்பிக்கை வச்சு எங்கள்கிட்ட தந்த அந்த அம்மாவுக்கெல்லாம் அந்த குடும்பம் ஃபுல்லாக எல்லோருக்குமே பெரிய நன்றியை சொல்லிக்கொண்டு எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு, அதோட இந்த சாப்பாடை வந்து என்னத்துக்காக கொடுக்க சொன்னான்னு சொன்னால், அவள் முதலே என்னோட தொடர்பு கொண்டவாம். நான் என் தொடர்பு வந்து நான் எடு என்னன்னு சொல்கிறது, நாங்கள் டெலிஃபோன் வந்து எடு எடுக்க இல்லை, அப்படி பிஸியாக போயிட்டோம்ன்றதுக்காக உண்மையில் எங்களுக்கும் தெரியாது.
டெலிஃபோன் எடுக்கல அவங்க.
மாறி மாறி எல்லாரும் அடிக்கிறதால சாரி அம்மா. அவள் வந்து இன்றைக்கு இந்த சாப்பாடை வந்து முதலே நாங்கள் செல்வச்சந்நிதி அங்கே ஆலயத்தில் போய் இருக்கிற அடியார்களுக்கு தான் முந்தி வளமையாக கொடுக்குறோம் நாங்கள். இப்படி இந்த கட்டங்கள் விராட்டால் கூடி அங்கே இப்படி மோடர்கள் எடுத்து அங்கே தான் கொண்டே கொடுப்போம். இருந்தாலும் இந்த உணவை வந்து இந்த மழையில் வெள்ளத்தால் த பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு வந்து இந்த சாப்பாடை கொண்டே நாங்கள் கொடுக்க போகிறோம். அதாவது நான் இன்றைக்கு சாப்பாடு ஒன்றும் செய்யலை, பான் தான் ஆர்டர் பண்ணி எடுத்துருக்குறோம். அதாவது கொஞ்சம் கிஞ்சம் இல்லை, நூற்றி ஐம்பது ராத்தல் பான் எடுத்துருக்கிறோம். அதை கொண்டு போய் இன்றைய கொடுக்க போகிறோம். பெரிய சந்தோஷம் அடைய போயினோம். நீங்களும் முதல்ல பார்க்க போகிறீங்க எவ்வளவு பானுகள் எல்லாம் வேண்டி இருக்கிறோம்னு சொல்லி. அதோடு அந்த அம்மாட மகளுக்கும் அம்மாட மருமகளுக்கும் இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு, இதில் என்னென்னு சொன்னால் அவர்களுடைய பிறந்த நாளுக்காக தான் இந்த நே நேத்திய முதலே அம்மா செய்யணும் இருந்திருக்கிறா. உண்மையிலே அவன் குடும்பம் ஃபுல்லாக எப்பவும் சந்தோஷமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் இப்போ என்ன
நாங்கள் இப்போ அந்த அந்த இரவு உணவுக்காக நான் பான் தான் வழங்குறவன்னு சொல்லியிருந்தோம். அதெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். நேரமும் உங்களுக்கு இருட்டி கொண்டு போகுது. ஆனால் வெயில் அடித்தாலும் அந்த இல்லை நிலத்தின் ஈரத்துலேருந்து அவை இன்னும் மீண்டு வரையில்லை. நாங்கள் அதுக்காக தான் எப்படியோ இந்த இதால் மீண்டு வர்றதுக்கு ஒரு கிழமை செல்லும், மூன்று நாளோ அஞ்சு நாள் பிடிக்கும் வேண்டாம். அதுக்குள்ளேயே மழை வராம வந்தால் தான் அப்படி. அப்போ அதுக்காக தான் இந்த உணவுகள் நாங்கள் கொடுக்க போகிறோம். உண்மையாக பெரிய சந்தோஷம் அம்மா. ஓகே,
இங்கே இப்போ வந்து மழை வந்து நின்றதால ஒரே நுழம்புகளும் இந்த மரங்கள் செடிகளுக்காக கன நேரமும் இருந்து கதைக்கலாமல் இருக்குது. ஓகே, இப்போ வந்து நாங்கள் இனிமேல் அந்த போய் இந்த காணொலியை நீங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறீங்க எப்படி எப்படின்னு சொல்லி நாங்கள் போடுற காணொலியெல்லாம் உண்மையில் உங்களுக்கெல்லாம் க கண்ணுக்குள்ளே வந்து அப்படியே குளிர்ற மாதிரி இருக்க வேணுமென்றதுக்காக தான் நாங்கள் இதுகளை எல்லாத்தையும் போட்டுக்கொண்டிருக்கிறோம். பார்க்க வேணும் எல்லா உறவுகளும் நாங்கள் எப்படி எப்படி செய்கிறோம்னு சொல்லி நாங்களும் வந்து இவ்வளவு வேலையோடையும் இவ்வளவு பிள்ளைகளோடையும் நாங்கள் இதையும் செய்யணும்னு சொல்லி நாங்கள் விருப்பப்படுறோம். ஓகே, இப்போ வாங்க நாங்கள் இந்த காணொலி எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்களோன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து என்ன பான்
இப்போ வந்து நாங்கள் நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது ரூபா பான் வாங்கியிருக்கிறோம் அந்த கொடுக்குறதுக்காக.
பார்த்தீங்களா?
ஏனென்று சொன்னால் இந்த மழை விட்டாலும் இன்னும் அந்த ஈரங்கள் பதங்கள் காயில்லை.
பார்த்தீங்க
ஏனென்று சொன்னால் எல்லாம் சொப்பினுகள் கட்டையில எல்லாம் நல்ல நீட்டான சீ இது சீனி வேக்கல் அப்படியே எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறோம்.
அங்கால எல்லாமே ஃபுல்லாக பான் தான்.
இப்போ அங்கே நாங்கள் அறிவிச்சிட்டு சொல்லியிருக்கிறோம், எல்லாரும் பார்த்து கொண்டிருப்பாங்க. அப்படியே பாருங்க, இதில் வந்து
இங்கே பார்த்தீங்களா இந்த சாப்பாட்டு மேசை ஃபுல்லாகவே பான் தான்.
சாப்பாட்டு மேசை ஃபுல்லாகவே நூற்றி ஐம்பது ரூபா பான், நூற்றி ஐம்பது ரூபா பான் ரெடியாக வச்சுருக்கிறோம்.
இந்த இந்த ஃபுல்லாகவே வச்சுக்கிறாங்க. இப்போ நாங்கள் ஏதோ கொண்டு வலிக்கிட போகிறோமா?
சரி, இப்போ இதை நாங்கள் ஆட்டோவில் இப்போ எல்லாம் ஏற்றி கொண்டு வலிக்கிடுவோம். என்ன
ஓ, இப்படியே வலிக்கிடுவோம். பார்த்தீங்களா?
உண்மையாக இந்த இந்த நேரங்களில் இப்படி செய்கிறது பெரிய உதவி அந்த அம்மாவுக்கும் என்ன பெரிய நன்றி. ஏன்னா இந்த நேரம் செய்கிறது முக்கியமான உதவிகள். நாங்கள் இப்போ ஏற்றுவோம் ஆட்டோவில். என்ன
ஓகே, ஏதோ
ஆட்டோக்குள்ளே பான் ஃபுல்லாக அடுக்கணும், ஒரு இடவழியும் பெறான்னு நினைக்கிறேன். அப்படியே ஃபுல்லாக வரும்.
பார்த்தீங்களா இங்கே இந்த இந்த போகிற இடமெல்லாம் வெள்ளங்களும் அதுகளும் இதெல்லாம் தான் பாருங்க. நாங்கள் ஆட்டோக்குள்ள இருக்கிற வழியா இங்கே தெரியல, சரியான வெள்ளங்கள் சரியா. இதுக்குள்ளால தான் இப்படியே போக போகிறோம். இந்த இந்த இப்படி இங்கே இந்த பக்கத்துல எல்லாம் சரியான ஆட்கள் எல்லாம் சரியான கஷ்ட நிலைமை, தோட்ட நிலை கூலி வேலைகளுக்கு போய்தான் வேலையெல்லாம் இருக்கணும். வேணா
எல்லாரும் உண்மையாக ஒரு
இதான் இந்த ஏரியா பாருங்க. இந்த இவங்கட தண்ணி வெள் வெள்ளங்கள் எல்லாம் இந்த இதுக்குள்ளால போய் இந்த இந்த இதுக்குள்ள தான் போய் நிற்கிது பாருங்க. வா பார்த்தீங்களா? இப்படியான வெள்ளங்களுக்குள்ள தான் இந்த உறவுகள் வந்து உண்மையிலே கஷ்டப்பட்டு வாழுதல். இதுகளை பார்த்து தான் நாங்கள் இந்த உணவுகளை கொண்டு வந்து கொடுக்குறோம். இங்கே பார்த்தீங்களா இருக்க இல்லாத இதுகள்லாம். இப்போ இது வந்து தண்ணி, இப்போ நாங்கள் வேறு இடத்து தண்ணியை காட்டுற முடியல. இங்கே இதெல்லாம் வீடு, இதெல்லாம் வீடு. இதுகளுக்குள்ளால வந்து தான் இந்த தண்ணியெல்லாம் இங்கே ரங்கி வந்து நிற்கிது பாருங்க. பார்த்தீங்களா இவ்வளோ தண்ணியாண்டு. இப்போ வந்து நாங்கள் உணவுகளை கொடுக்க ஆரம்பிப்போம்.
இந்த ஆட்டோவின் புட்டி கொஞ்சம் உயர்ந்து போச்சு, உள்ளே போகிறது கொஞ்சம் கஷ்டம். பாரம் பாரம் இல்லை, நான் நான் இங்கே பிடிப்பேன். வாரம் வாரண்ணா ரைட்.
தம்பி வேறு கொடுங்க, நீங்கள் கொண்டு போக மாட்டீங்க, விழுந்துருவீங்க. வேறு நான் படுக்கிறேன் தம்பி. ஆ தம்பி கவனம், கொடுங்க கொடுங்க, நீங்கள் நீங்கள் நடக்க மாட்டீங்க. இந்த சொப்பினங்களை எப்படி கொண்டு போவோம் என்ன? வாங்க எவ்வளோ கொடுப்போம் என்ன? ஆ நீங்கள் பிளான் பண்ணுங்க.
ஒருத்தருக்கு
ஓ அது சரி, உங்களுக்கு தெரியும் தானே அண்ணன். இங்கே ஜிஎஸ்ஸுக்கு எல்லாம் ஓகே தான். நான் நேற்று சரி ஏன் சொல்லுங்க, நான் நேற்று இந்த பூவக்கரையில் வச்சு கொடுத்தேன்னா அப்புறம் ஜிஎஸ் எடுத்தோன்னா தனக்கு சொல்லாமல் செய்ய போகிறோம்.
அதெல்லாம் நேற்று காய்ச்சல் இது நாட்களை கொண்டு போதுதான் நாங்கள்.
கொடுங்க, நீங்கள் பேக்கில் போட்டு போட்டு தாங்க கொடுப்போம். ஆனால் என்ன பொறுத்தவரை பேக்கில் கொடுத்துட்டு கொடுக்குற சுவம்.
பேக்கையும் கொடுத்து பையன் கொடுத்தா
ஓ பேக்கும் ஒரு செட்டில் இருக்குது பாருங்க, அங்கே கிடக்கு நல்ல
இந்த இதே அந்த அரவான் அப்படி ஆக்களை கொடுத்துட்டு பெரிய பேக்கில்
போங்க தம்பி போங்க.
இவன் அவசரம். அதே அங்கே அந்த சொப்பினுக்கு அப்படியே போடுங்க, அங்கே பெரிய சொப்பினா கொடுங்க கையில். அம்மா சொப்பினுக்கு போடுங்க, இல்லாட்டி நீங்கள் அங்கே போடுங்க. ஓகே சொப்பினே அப்படியே கொடுங்க, நீ அண்ணா கொடுங்க. நீங்கள் உங்களுக்கு தெரியும் தானே, உங்களுக்கு தான் அந்த விளக்கங்கள் தெரியும், நீங்கள் கொடுத்துக்கணும். இல்லை இல்லை
அப்புறம் கையில் வாங்கின மாதிரி போடும் சொப்பின் காப்பி வச்சு வச்சு.
ஓ ஸோ அதுக்கு பெரிய இங்கே அண்ணன் சொப்பு பான் வாங்கி கொண்டு போங்க. சொப்பினில் கொடுங்க வாங்கி வே தம்பி கொடுங்க. நீங்கள் கொஞ்சம் பானை வட்டி கொண்டுருங்க, அவர் மாற்றி கொடுக்கணும்டா கொடுக்கட்டும். ஆ கொஞ்சத்தை வட்டுங்கோ, விளக்கம் விளங்கும், அதுக்கேற்ற மாதிரி கொடுத்து கொள்ளலாம்.
ஆ நீ தம்பி கொடு.
ஓ தம்பியும் கொடுங்க, தம்பியும் கொடுங்க, தம்பியும் கொடுங்க. அது விழா விழா
பை பை வாங்கிட்டீங்களா?
அந்த சோப்பினா கொடுங்க, வேணுமெண்டா கொடுங்க வழியிலே.
இந்த பையன்
கொடுத்துட்டு வாங்க.
வாங்க வந்து
அண்ணா தம்பிட்ட வாங்க. ஆ சரி, ஆ கொடுங்க.
பையனா வாங்கடா.
வாங்க. ஆ ஆ தரதோ
அம்மா
மணி இந்தா.
பையனா பையனா
இந்தா இந்தா இந்தா
ஆ தம்பி தம்பி ஆ தம்பி கொடுங்க. ஆ தம்பி கொடுங்க. ஆ தம்பி ஆசைப்படுறான் கொடுக்கணும்டா. கொண்ட கொண்ட கொடுங்க கொண்ட கொடுங்க கொடுப்பானே.
போட கொடுங்க. அப்படி ரெண்டே
சரி.
ஆ ரைட்.
பையனா
பையன் கொடு, பையன் கொடு. ரெண்டா ரெண்டா ரெண்டா. ஆமாம், ரெண்டு.
நான் கூட கதை
ஆ கொடுக்குற ஆக்களுக்கு வேணுமே இல்லையா? ஆ கொடுங்க போவோமா. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாருக்கும் படிவாக சந்தோஷமாக சாப்பாடு கொடுத்தாச்சு. இவ்வளோதான் மிச்சமாக ஒன்று ரெண்டு பேர் வந்தால் கொடுக்குற கேட்ட மாதிரி இருக்குது. எல்லாம் சந்தோஷமாக வடிவாக கொடுத்தா எல்லாருக்கும் திருப்தியாக கொடுத்தாச்சு. சரிதானே? ஓகே.
இன்றைக்கு வந்து நாங்கள் ரெண்டாம் நாள். நேற்றைய தினம் வந்து நாங்கள் அங்கே கொண்டு போய் உணவு கொடுத்துட்டு வந்த நாங்கள் அங்கே போய் உண்மையிலே சந்தோஷமாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது வந்து வேறு ஒரு இடம், இது வந்து இன்னும் ஒரு நாங்கள் இப்போ போகிற மணற்காடு, அங்கே தான் இந்த இடத்துக்கு கொண்டு போக போகிறோம். அந்த அம்மா நினைச்ச மாதிரியே சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த பிஸ்கெட் பேக்கெட்டுகள் எல்லாம் வேண்டி கொடுக்கணுமென்ற மாதிரியே நாங்கள் வடிவாக எல்லாம் பிஸ்கெட் பேக்கெட்டுகள் எல்லாம் குட்டி பிள்ளைகளுக்கு ரொம்ப ரெண்டு சாதி பிஸ்கெட் பேக்கெட் வேண்டி வச்சுருக்கிறோம். அடுத்து இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பானை எல்லாம் வேண்டி வச்சுருக்கோம். இன்றைக்கு வந்து ரோஸ் பான் வேண்டி வச்சுருக்கிறோம்.
ஓகே, என்னென்னு சொன்னால் அந்த அம்மா தாராளமாக ரெண்டு நாளும் சாப்பாடு கொடுத்துருக்குறா, ரெண்டு ஊருக்கு கொடுத்துருக்குறா. பாருங்க, உண்மையில சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் வந்து டபுள் வீடியோ போடுவோம்னு பார்த்து நாங்கள் எங்களால் முடியலை. இப்போ ஒரே நாள்லேயே டபுள் வீடியோவையும் சேர்க்கிறோம். ரெண்டு வீடியோ, ரெண்டு ஊர் வீடியோவே நாங்கள் சேர்க்கிறோம். உண்மையில பெரிய சந்தோஷமாக இருக்குது. இப்போ காலையில் நாங்கள் ஆர்டர் பண்ணி பானை எல்லாம் எடுத்துட்டோம். கொண்டு டக்குன்னு போகணும், சின்ன பிள்ளைகளோ டக்குன்னு போகணும். இப்போ எங்களுக்கு சரியாக ஏழரை மணி, நாங்கள் அங்கே எட்டு மணிக்குள்ளே நிற்போம். ஓகே, இப்போ வந்து எல்லாத்தையும் நாங்கள் ஆட்டோவில் ஏற்றிட்டு ஓடி வந்தார். இப்போ எடுத்துக்கொண்டு நாங்கள் இப்போ இந்த வீடியோக்காக வெளியில் ரக்கினாங்க. இப்போ திருப்பியும் நாங்கள் பெட்டியில எல்லாம் பிஸ்கெட் அடுக்கிட்டு டக்குன்னு வெளிக்கிட போகிறோம். ஓகே, நாங்கள் அங்கெல்லாம் போயிட்டு நம்ம அடுத்த கட்டம் என்னன்னு சொல்லி அப்படியே பார்ப்போம். என்ன?
ஓகே.
ஓகே.
ஆ.
ஆ நம்பி
ஆ தம்பி கொடுங்க.
பிஸ்கெட் முடிஞ்சது. பிஸ்கெட் இல்லையா? பானை பண்ணிட்டு
ஆ தம்பி கொடுங்க. நான் கொடுங்க.
பானம் செலவு அப்படி லைனா வாங்க கொஞ்சம். அங்காங்க அங்கே மற்ற
அண்ணா நீங்கள் அடுத்த பேக் கட்டி இறங்க பின்னால். சாரேன். ம் கொடுங்க.
அண்ணா சொப்பிங் கட்ட தருவீங்களா?
இல்லை, அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க.
நாங்க
அண்ணன் சொப்பின
தந்ததுக்கு உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. சத்தியமா.
அந்த அவியல் தண்டதைக்கு சொன்னால் சரி.
ஓ, என்ன பேர் தெரியா?
இல்லை, ஓகே, அது தான்.
உங்கள் ஊடாக எங்களுக்கு உதவி செய்தார்களுக்கு நன்றி.
ரைட்,
நன்றி.
ஓகே,
ஓகே, சந்தோஷமா.
சொல்லுவோம்.
இதைத்தான் உங்களுக்கு சொல்லி
ஏனென்றால் நேற்று இன்றைக்கும் எங்களுக்கு காலை சாப்பாடு அவர் தான் தந்தவர்.
ஆ
சரி.
ஏன்னா உங்களுக்கு உங்களுக்கு காலேஜ் அவர் வேறு எங்களுக்கு காலேஜ், உங்களோட காலேஜ் நீங்கள் எங்களுக்கு தந்தவர்.
ஆனா எங்களுக்கு இஞ்சால உதவி செய்தா நீங்கள் தானக்கா, வேற ஒருத்தரும் உதவி செய்ய இல்லை, இந்த இது வரைக்கும் செய்ய இல்லை.
நீங்கள் தான். உங்களோட பேரை சொல்லுங்க, எங்களுக்கு தெரியாது.
என்னத்த?
இப்போ வந்து நாங்கள் சாப்பாடுகள் எல்லாம் வடிவாக கொண்டு போய் கொடுத்துட்டு இங்கால வந்துட்டோம். இந்த இப்படித்தான் இங்கால வந்து நாங்கள் இந்த இடம் இது மணற்காடு அடி தான்.
மணல்காடு
ஆனால் இது வந்து அந்த இந்த இது நிற்கிற இடம் என்னன்னு சொல் சவுக்கங்காடு.
சவுக்கங்காட்டு.
இங்கால வந்துட்டோம் என்னன்னு சொன்னால் அங்கால ரொம்ப ஆட்கள் எல்லாம் ரொம்ப நிற்கினோம். ஓரளவுக்கு நாங்கள் இஞ்சால வந்துட்டு பாருங்க இங்கால நிற்கிறோம். இங்காலையும் பாருங்க ரொம்ப தண்ணி தான் இருக்குது. ஆனால் அவன் ஏரியாக்களெல்லாம் ரொம்ப ஒழுங்கிலுக்கு ரொம்ப ரொம்ப த இன்னும் ஓ ஈரம் போகையில்.
வெயில் அடித்தாலும் அந்த ஈரம் போகலை இன்னும்.
அதோடு வந்து என்னன்னு சொன்னால் இது வந்து வெயில் வந்து கள்ள வெயிலா, இது வந்து அடுத்த மழைக்கு ஆரம்பமாகிற வெயிலாக தான் இருக்குது. ஓகே, நாங்கள் இந்த முடிவை நாங்கள் முடிச்சு விடுவோம். என்ன வணக்கம் உறவுகளே, நாங்கள் என்னென்னு சொன்னால் வடிவாக நாங்கள் எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டோம் எல்லா சாப்பாடுகளையும். உண்மையில சந்தோஷத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் இனி இல்லையன்ற சந்தோஷம் இப்போ நாங்கள் எடுத்த இதில் நீங்கள் பார்ப்பீங்களா இந்த சந்தோஷத்தை எப்படி அந்த முகத்தில் சந்தோஷம்னு சொல்லி உங்களோட கண்ணுக்கு முன்னாலேயே சொல்லியிருக்கிறோம். நீங்கள் வடிவாக பார்த்து கொள்ளுவீங்க. ஆனால் இப்படியான ஆட்களுக்கு தான் உண்மையாக உதவி செய்ய வேணும். என்னை பொறுத்தளவில் சாப்பாடு தான் முக்கியம், அதுக்கு பிறகு தான் எல்லாமே.
அந்த அம்மா ஆசைப்பட்டவரை சின்ன பிள்ளைகளுக்கும் வடிவாக உணவு கொடுத்தாச்சு. என்ன
ஓ எல்லாருக்கும் அவள் ஆசைப்பட்டபடியே அந்த அம்மா அம்மாண்ட ஆசைப்படி வடிவாக செஞ்சுருக்கிறோம். அதாவது அந்த அம்மாட இப்போ ரெண்டு வீடியோவே நாங்கள் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். ஓகே, பெரிய சந்தோஷமாக இருக்குது. அதோட அந்த என்னென்னு சொல்கிறது, அந்த குட்டி குட்டி புள்ளிகளை பார்க்க எனக்கு ஒரு இதாக ஆசையாக இருக்குது பார்க்க பார்க்க.
ஆசையாக இருக்கு என்ன?
அதோட வந்து நாங்கள் நல்லா திருப்தி கேட்ட மாதிரி நாங்கள் பிஸ்கெட் பேக்கெட் எல்லாம் குட்டி பேக்கெட் வேண்டாமல் பெரிய பேக்கெட் எல்லாம் வேண்டி நல்ல வடிவாக கொடுத்துருக்குறோம். அவன் காசு கேட்ட மாதிரியே நாங்கள் செய்திருக்கிறோம். திருப்பவும் அந்த அம்மாட மகளுக்கும் அம்மாட மருமகளுக்கும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் எல்லா சார்பாகவும் நாங்கள் சொல்கிறோம். சொல்லிக்கொண்டு இப்படியே எல்லோருமே இந்த குடும்பம் ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு
ஓகே, உண்மையாக அந்த அம்மாவுக்கு மிகப்பெரிய நன்றி.
பெரிய நன்றி சொல்லிக்கொண்டு நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்ன ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே,
ஒரு இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.
பாய்.